மிக பெரும் வெற்றி கிடைக்கிறது என்றால் அது ஆதி கும்பேஸ்வரர் ஆலயமான திரு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் ஆலயம், ஆதி கும்பேஸ்வரரை வணங்க மிக பெரும் வெற்றிகள் இந்த மகர ராசி மகர லக்கணக்காரர்களுக்கு கிடைக்கிறது நண்பர்களே. பல பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை மிக எளிமையாக குபேந்திர யோகம் என்கின்ற அற்புதமான குபேர யோகத்தை பற்றி இதுவரை உங்களுக்கு நாம் மிகச் சிறப்பாக தெல்ல தெளிவாக விளக்கியிருந்தோம். நான் என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டால், நீங்கள் ஜாதக ஆலோசனை பெறுவதற்கு நீங்கள் என்னிடம் விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பரான nine eight four two seven three seven eight double zero, அதாவது தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு எட்நூறு என்கின்ற எண்ணிற்கு நீங்கள் ஃபோன் செய்து உங்கள் அப்பாயின்மெண்ட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய